ஐந்து பேர் சபையோர்கள பெரியோர்கள் சபை நிறைந்த தாய்மார்கள் கல்வி கற்ற பெரியவர்கள் தொழில் படித்த தாய்மார்கள் அறிந்து நானும் பாடிட்டான், சில அறியாம பாடிட்டான், தெரிந்து நானும் பாடிட்டான், சில தெரியாம பாடிட்டான், முன்சொல் முன்னால் வந்துட்டான், இல்ல பின்சொல் முன்னால் வந்துட்டான், சொல்லில் பொருளில் குற்றங்கள் தான் குற்றம் கூற இருந்துட்டான். ஆறு வேள 100 குற்றம் ஐயா, ஆறு விலை 100 அடியார்களை ஆதரிக்க
அனுப்ப வேணும்.
சாமி கற்று தந்த வாத்தியார் கனவிலை வர தொழில் படித்த அண்ணாவிய நான் என்றென்றைக்கும் நான் வர ஐயா சொல்லி வைத்த வாத்தியா சொல்லி வைத்த என் குரு நானும் சொப்பனத்தில் மறப்பதில்
வரப்பதில்லை.
சம்போ கற்று தந்த வாத்தியா அண்ணாவி குரு அவர் தலைகாக்களில் விளையும் தென்னிந்தியா சீமையில் அது தென்காசி மாவட்டம் சீமையங்கோயில் கடல் தென்காசி முக்கடல் செந்தாள பூச்சொரியும் அருகால நெல்விலையும் ஆதி சிவநல்லூர் நகரில் வாழும் சிவநல்லூர் அண்ணாவி மாடசுவாமி
வருவாதோ
சுவாமி கற்று தந்த வாத்தியார் அண்ணாவி குரு அவர்கள் மேநாடு பதியதியில பெற்ற நன்னகரம் பாரோர்கள் புகழ்வாடும் அந்த பைம்பொழிமா நன்னகரில் தாத்தா மாடனோட ராமம் பெற்ற மாடந்திரு ராமம் பெற்ற பண்பொழி மாட சுவாமி
நாம
சுவாமி வடக்கே வடநாடு வையகமும் வியாதி பெற்ற அந்த வாசுதேவ நல்லூரில முத்து முத்தா கவிவாடும் முத்து முத்தா தாத்தா முத்தையா தாத்தா
முத்தாகைகள் மாறும் முத்து முத்தாகைகள் மாறும் முத்தியாத புலவர் பாதம்.
சாமி கற்று தந்த வாத்தியார் அண்ணாவி குருநாள் அந்த மாயாண்டி சுடலை கண்டு மண்ணுலகில் அவதரித்து உள்ளுலகில் வியாதி பெற்ற கடைய நல்லூர் நினைவில் வாழும் லட்ச தீபம் பார்த்த தெய்வம் லட்ச தீபம் தோப்ப மாட சுவாமி தோப்ப மாட சுவாமி
புலவர் பாதம்.
சாமி மானிருந்து விளையாடும் மயிலிருந்து கண்ணன் சென்னல் கதலை கோல வழுக்குனான் வருங்க மரங்கள் வளர்ந்தோங்கி செழிக்குனான் மத்தளம்பார மாடசுவாமி புலவர் பெற்ற மாடசாமி புலவர் பெற்ற அண்ணாவி மல்லிகா சாமி கீழ்நாடு பதியதியில கிழவருத்த ராஜ்யமா அந்த கிருஷ்ணாபுரம் நகரில் வாழ் முத்துலட்சுமி புலவர் வாதம் கீழ்நாடு பதியதியில ராஜபதி நன்னகரில் இந்த ஏரல் மாநகர் அருகே ராஜபதி நன்னகரில் இங்கிதமாக கவிகள் பாடும்
கவிகள் மாறு.
சாமி என் குருவாவத்தியாரார்
இங்கீதமா கவிகள் பாடும், கவிகள் பாடும்.
கவிதைகள் பாடு.
என் குருவா
ஆவது.
சமைக்கில் நாடு பதியதி அழகு ராஜபதி நன்னக அம்பிகையால் துர்க்கையுட அருளை பெற்ற தெய்வ கணிகன் புலவம் சக்தி அப்பனை அவதரித்த புலவன்தான இந்த வையகத்தில் வியாதி பெற்ற இங்கீதமாய் கட்டுணர்த்த ஐயா குட்டி புலவர் பெற்ற இந்த அண்ணாவி இசக்கி முத்து புலவர் வா புலவர் பெற்ற அண்ணாவி இசக்கி முத்து புலவர் வா. அப்பனுக்கு நாடு பதியதில கலவருத்த ராஜ்யந்தான் மேதினியில் புகழ் படைத்த மேல புதுக்குடி கிராமத்தில எங்க ஐயனுக்கும் ஐயனானே அருஞ்சுனை யாத்தையன் அருஞ்சுனை சாஸ்தாவுக்கு தர்ம கர்த்தாவாக இருந்ததொரு எனது தாத்தா புதுக்குடி கிராமத்தில என்ன அன்போடு பண்போடு வளர்த்ததொரு அருமை தாத்தா. தாத்தா பாண்டி நாட சீர்வாதத்தை, தாத்தா பாண்டி நாட சீர்வாதத்தை அடியம் பலகாலம் சிரசில் கொள்.
பாண்டிநாடா சீவராத்து, பாண்டிநாடா சீவராத்து,
நல்ல ஒருவர்க்கொருவரே குருவேயன் குருவேயன் உலகத்தில் அனைவரும்
ஒருவர் ஒருவர் குருவே, உலகத்தில் அனைவரும் குருனா.
நல்ல கருவாய் தரித்ததொரு கரு தையலை நாமை 10 மாதம் மாதா பிதா குரு உலகோரு மலரடியார்கள்
கொண்டோ
மாதபீதா குருராம
குலகுருவே மலரடியார் சிற
கொண்டு ஏ
மாதாபிதா குரு தெய்வத்தை சிரசிலே கொண்டு சீர்மிகுந்த நாடாக திகழ்கின்ற இந்த
ஆமா.
ஆமையா
குமரி மாவட்டம் தென்கோடி சீமை தோவாளை மகா நன்னகரத்திலே
நன்னகரத்திலே
ஈசான பார்வையாக புகழாக கொழுவிச்சிருக்கிறானே ஆண்டவனன் அப்பன் மாயாண்டி மணிவிளக்கில் பிறந்தவன்.
மாயாண்டி சுடலை ஈசன்.
ஆண்டவன் வடக்கு மாசான மாயாண்டி
வடக்கு மாசாணம் மாசாணம்.
பேச்சு பெற்ற திருமகள் பேரழகன் மாயாண்டி.
பேச்சு மகன் மாயாண்டி.
பேச்சு மகன் பேரழகன் மாயாண்டி
மாயாண்டி அல்லவா?
கைலையிலே பிறந்து கனகவரத்தை பெற்றான் அல்லவா?
ஆமையோ.
தீச்சுடரிலே பிறந்து செல்வழகன் மாயாண்டி என் செஞ்சுடலை ஆண்டவன்
ஆமண்ணே. ஆண்டவன்
ஆண்டவன் ஈசன் மகன்
ஈசன்மான் மாயாண்டி சுடலை
சுடலை ஆண்டவனுடைய திருக்கல்யாண
திரு கல்யாண வாசலில்
வாசலில் மாசி கொடை விழா மகிமையோடு ஏற்க இருக்கிறார்.
ஆமையா ஆமையா.
அப்படி இருக்கின்ற இனிய வேளையில்,
கொடை விழா பெருவிழா.
ஆமா, அப்படி நடக்குகின்ற இனிய வேளையில்
சரி, இனிய நன்னாளில்
மாசி 2ஆம் வெள்ளி கால் நாட்டி 3ஆம் வெள்ளி கொடை விழா வியாழன் கொடியடைப்பு. இன்னைக்கு
ஆமையா கொடி அழைப்பு.
கொடியடைப்பு இல்ல, குடியடைப்பு.
குடியழைப்பு குடியழைப்பு.
ஆமையா குடி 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 அழைப்பு.
ஏன் எந்த கொடி அழைக்காங்க?
ஆமா, எந்த கொடி அழைக்காங்க?
ஐயா இன்னைக்கு வந்து எல்லாரும் என்ன செய்வாங்க தெரியுமா?
சிங்க கொடி.
கடலில் போய் தீர்த்தம் எடுத்து குற்றாலத்தில் இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து
தீர்த்தம் எடுத்து தீர்த்தம் தான் இருந்து அப்பவே வந்துட்டு குற்றாலத்துல இங்க பக்கத்துல இருந்து தீர்த்தம் வந்துருப்பாங்க.
இப்ப குற்றாலத்துல இருந்து பக்கத்துல
பக்கத்துல சொல்லுவா,
பக்கத்துலதான் இங்க முருகன் கோயில் இருக்கு. முருகன் கோயில்ல இருந்து தீர்த்தம் வந்துருப்பாங்க.
ஏன் இந்த குளத்துல குரலைய?
குளத்துல கோரல, நீ கோரிக்க.
சரி.
ஆண்டவனாகப்பட்ட வடக்கு மாசானஞ்சுடலை
சுடலை ஈசன் அல்லவா?
என் செல்வழகன் பிள்ளை மாயாண்டி சுடலை.
ஆமோ.
எந்த மாயாண்டி?
என்னையா மாயாண்டி
இந்த தோவாளை நன்னகரத்திலே குழுவிச்சிருக்கிறாரே ஆண்டவன் வடக்கு மாசாணம்.
இருக்கிறாரே. மாசானமூர்த்தி அல்லவா?
ஐயா திரு சன்னிதானத்திலே அவனியில் 1000 தெய்வங்கள் இருந்திட்டாலும் முதல்ல யாருக்கு ஐயா பாடணும்?
அமையா. இருந்துட்டாலும் யாருக்கு? நம்ம தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு.
உங்க தாத்தாவுக்கா?
தாத்தாவுக்கு பாருங்க, குடத்துக்காரு குடத்துக்காரு
ஏ தாத்தாவுக்கு தாத்தா.
தாத்தாவுக்கு தாத்தா.
ஆமா, அப்ப எத்தனை தாத்தா?
அதாவது நாமளுக்கெல்லாம் அப்பாவுக்கு அப்பா.
ஆமா.
அப்பாவுக்கு அப்பா
இந்த வையகத்தில் நாமெல்லோரும் தந்தைக்கும் தாய்க்கும் வந்து அவதாரம் செய்த மானிட மனுக்கள் கலியுலக பிள்ளைகள்.
பிள்ளைகள்.
பிள்ளைகள் பிள்ளைகள்.
ஆமா, அப்பேற்பட்ட இந்த வையகத்திலே முன்னோடும் தெய்வமாக நமக்கெல்லாம் மூத்த தெய்வமாக.
ஆமையா. ஆமா, தெய்வமாக.
ஆமா, அம்மாளுக்கெல்லாம் பரவுதான் சாஸ்தா இருந்தாலும்
ஏ போனு போனு பங்குடு ஊத்துறோம்.
அப்படியா அரிக்கும் சிவனுக்கும் நடுகாருதித்த ஹரிகர முதல்வன் ஐயன் தர்ம யோக ஞான சாஸ்தா.
ஆமா. ஞான சாஸ்தா.
ஆமா, ஆண்டவன் மாயாண்டி அவருடைய வரலாறு சொல்ல முன்னால சாஸ்தாவுக்கு சுருங்க சொல்லி அவரை அழைக்க.
அம்மா ஏ சாஸ்தாதாம்பா என்னைக்கும் பிறக்கணும் முன்ன வந்து
அப்படியா முன்ன வந்து பிறக்குவாரா?
அதுக்கு அப்புறம் தான் ஆலயத்துக்குள்ளே மாயாண்டி வருவார்.
முன்ன வந்து பிறந்துருவாருப்பா.
சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வமும் வரும்,
வரும், உள்ள வரும் பாத்துக்கோ.
சாஸ்தா பிறத்தால் சங்கடங்கள் தீரும்.
தீரும்.
ஆமா,
ஆமா, ஐயன் பிறக்க அகில உலகமெல்லாம் காக்க வருவார்.
காக்க வருவார்
வருவார்.
ஆமா.
ஆமா ஆமையா
ஆக ஐயனுக்கும் ஐயனாக ஹரிஹர புதல்வனாக
ஆக
ஆமா
தர்ம யோக ஞான யோக சாஸ்தாவாக வீர விஜய சாஸ்தாவாக
ஆக
என் ஐயன் ஹரிஹர புதல்வன் தர்மசாஸ்தா எப்படி தோன்றுகின்றார்,
எப்படி எப்படி தோன்றுகின்றார் ஐயா?
எங்கே பிறக்கின்றார்?
எங்கேயா பிறக்கின்றார்?
இந்த சாஸ்தா ஏன் பிறக்கான்?
யா எதுக்கு பிறக்காரு?
ஏன் பிறக்காரு?
எதுக்கு பிறக்காரு?
எல்லாரும் சாஸ்தா பிறக்க வைங்க, சாஸ்தா பிறக்க வைங்க.
எதுக்கு பிறக்க வச்சாங்க?
முன்னொரு காலத்திலேயே மகிஷியாகப்பட்டவள், மகிஷியாகப்பட்டவள் பிரம்மதேவனை நோக்கி 1000 வருட காலம் அழியாத தவம் இருந்து அரிய தவம் இருந்து பிரம்மதேவன் இடத்துல வரத்தை வாங்குறான்.
சரி. ஓகே. சரி.
யார்கிட்ட?
யாருக்கிட்ட?
படைக்கும் தொழிலாக கொண்ட நான்கு முகனாகிய பிரம்மதேவனிடத்திலே வரத்தை வாங்குறான்.
சரி.
என்ன வரத்தை வாங்குதா?
என்ன வரம்? என்ன வரம்?
மகிஷிக்கு ரொம்ப பேராசை.
ஆமா.
என்ன நினைச்சிட்டா தெரியுமா? இந்த உலகத்துல என்றைக்கும் அழிவே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டா.
ஓ, சாவே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டான்.
அப்படியா?
ஆமா.
சாவியா?
சாவு சாவு.
ஆமா. அழிவில்லாதவர் யாரு?
யாரு?
ஆதி அந்தமில்லா பரம்பொருள் அப்பன் ஈசன் தான்.
யாரியா? ஆமா.
அமர்ந்திருக்கிறாரே வடக்கு மாசானம், அவர்தான்.
அவர்தான்.
ஆக ஆதியும் அந்தமில்லா அருட்பெருஞ்சோதியின் சுரூபமாக திகழ்கின்றவர் ஆண்டவன் சிவபெருமான் மாத்திரம்தான்.
ஆமா. ஆமா.
ஆமா. மும்மூர்த்திகளுக்குனாலும் அவர்களுக்கு யுக யுக காலங்கள் என்று
சரி. ஆமையா.
பிறப்பு இறப்பு என்று உண்டு. தேவர்களுக்கும் உண்டு.
உண்டு. ஆமா.
ஆக அழிவு உண்டு.
உண்டு.
அழிவில்லாதவர் ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியின் சுரூபமான நமச்சிவாய பரம்பொருள் மட்டும்தான்.
ஆமா. சரிதான்.
அப்பேற்பட்ட வரத்தை வாங்க இருக்கிறாளே பிரம்மதேவன் சொன்னார், ஏ அம்மா மகிஷிய, இந்த வரத்தை தவிர வேறு வரத்தை கேளு.
ஆமா. சரி. என்ன கேளு.
இந்த உலகத்தில் பிறப்பென்று ஒன்று வந்துவிட்டால் இறப்பது நிச்சயம்தான்.
நிச்சயம் நிச்சயம்.
ஆமா. இளமை என்பது போகும், முதுமை என்பது வந்துகிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும்.
ஆக இந்த வரத்தை தவிர வேறு வரத்தை கேளு, நான் தருகிறேன் அம்மா.
சரி. ஆமா.
உன் தவத்தை மெச்சினேன் அம்மா மகிஷியே என்று பிரம்மா சொல்ல, அப்படியானால் இவன் நினைச்சிட்டான், நாமும் ஒரு புதுமையான வரத்தை கேட்போமே என்று சொல்லி இந்த மகிஷியாகப்பட்டவள், ஐயா பிரம்மதேவா, அப்படின்னா அரிக்கும் சிவனுக்கும் இந்த உலகத்துல அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் ரெண்டு ஆணுக்கும் நடுவுல ஒரு பாலகன் வந்து பிறந்து எங்க புள்ள பிறந்தது, அப்படி பிறந்தாலும் பிறந்து என்னை கொல்லட்டுமே, நம்ம அவன் கையினால நான் செத்தாலும் சாவுதேன்.
சொல்ல. என்ன? சரி. என்ன? சரி. ஆமா. கொல்லட்டுமே.
யார் சொல்றா?
யாரு?
இந்த மகிஷி சொல்றா.
ஓ, மகிழ்ச்சி சொல்லலாம்.
மகிஷி மகிஷி சொல்லுதா.
சரி. ஆமா.
ஆமா. மகிஷி யாரு?
யாரு?
இந்த மகிஷி யாரு?
யாரு?
பக்கத்து வீட்டுக்காரியா?
சந்தோஷம்.
சரி.
மகிடாசுரன் தங்கச்சி மகிஷி.
ஆ,
ஆமா, கதையில.
சரிதான்.
கதையில இல்ல.
ஆமா.
அப்படியா?
ஆ,
நேர்ல கலியுகத்துல நிறைய மகிழ்ச்சி இருக்கா?
இருக்கால்ல.
நான் காலையில காட்டி தரேன்.
ஆ, தாத்தா வீட்டுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சி இருக்கா?
அப்படியா?
ஆமா.
அப்படியா?
சரிதான்.
வரையில பாத்திருப்பீல்ல.
ஆ,
கலியுகத்துல அவ்வளவு தலையை விரிச்சு போட்டு தான் அலையுது.
ஆமா.
ஆக
ஆ,
மகிடனை என் தாயாகப்பட்ட மாகாளி அஷ்ட எட்டு காளியர்கள் துர்க்கை பிராட்டியாகவே காளி முத்தார செல்வியாக சம்ஹாரம் செய்து முடித்த பின்பு இந்த மகிஷியானவள்
சரி. ஆமா.
அப்படியே பழி வாங்கணும்னு நோக்கத்தோடு அடையுதான்.
அலைதான்.
நம்ம அண்ணன் மகிஷாசுரனை கொன்னுட்டாங்க, இனிமே மிச்சம் உள்ள தேவர்களை நம்ம சும்மா விடக்கூடாது.
ஆ, விடக்கூடாது.
இவ அலையுதான் பழிக்கு பழி தீர்க்கணும்னு.
சரி. ஆமா.
அரைக்கில்லா அவ குலத்துக்கு தக்கன புத்தி இருக்கும்ல, அதுக்கு தக்கன மகிழ்ச்சி அலையுதா.
ஆ, ஆ, இருக்கும்ல.
நம்ம எப்படியாவது தவம் இருந்து
ஆ,
ஆண்டவன்ட்ட வரத்தை வாங்கிறோம்னு சொல்லி பிரம்மதேவன்ட்ட பேர்பட்ட வரத்தை கேட்கின்றார்.
சரி.
அப்பொழுது பிரம்மா சொல்கின்றார், அம்மா, அரிக்கும் சிவனுக்கும் நீ கேட்ட பிரகாரம் உனக்கு வரத்தை தந்தேன்.
என்ன? ஆ, தந்த.
ஆம், வாங்கிய வரத்தை கொண்டு நேர்மையோடு வாழ்வாய் என்று சொல்ல, ஒரு வாங்கிய வரத்தை கொண்டு தேவாதி தேவர்கள் மூவாதி முனிவர்கள் எல்லாம் கொடுமைப்படுத்தினார்.
ஆ, சரி. ஆமா. சரி.
ஆமா, பண்ணாத சேட்டை கிடையாது.
ஆ, கிடையாது.